வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இந்த வெள்ளையும் சொல்லையுமா அன்னைக்கு?
இன்னைக்கு ரெண்டு பேரும் வெள்ளையும் சொல்லையும் மழைக்கு நல்லா இருக்கு. வெள்ளையும் சொல்லையும் இல்லையே.
ம் ம் ம்
ஆக்கள் மட்டும்தான் வெள்ளையும் சொல்லையும் வாங்க.
ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை 24/11/2024 கார்த்திகை 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை துளியா நாளான்னு சொல்றது தெரியுமோ?
கார்த்தி. ம் ம் ஆ
என்னத்தை செய்தாலும் நடுக செய்யலாமா? அப்ப நல்ல விஷயங்களை ஞாயிற்றுக்கிழமையில செய்வோம், கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
சரி, செய்தியை வாய்ப்போமே.
ம்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் மாவீரர் நினைவேந்தல்.
சுதந்திரமா செய்கிறாங்களே இந்த முறை.
ஓ, அது பேருந்து நாங்கள் தனியாக பார்க்கணும்.
ம்.
அது இன்னும் அறிவித்தல் வரை இல்லை.
ஆ ரைட்.
பேருந்து சும்மா அறிவித்தல் வந்தாலும் சொல்லி பேருந்து.
ஆ ஆ ஆ. அப்புறம் எங்களையும் தூக்கி உள்ளுக்குள்ள கொண்டு அப்புறம் விசாரணையில விடாமல்.
ஆ ஆ ஆ ஓ, மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு நல்லூரில் நேற்று திறப்பு. கல்வெட்டு அது எல்லாம் சொல்லுறோம், ஆனால் எடுக்கிறே இல்லை நாங்களே.
அதையும் வேணுமுன்னா போய் எடுத்து வீடியோவாக போடுவோம், பார்ப்போம்.
என்ன கஷ்டமா இருக்கு.
போகிறது கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமா இருக்கு. சின்னாவுக்கு கல்யாணம் நடக்க போதானே, அதால கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், குடிக்கலாம் இருக்கு.
ம்.
பார்ப்போம். அது கல்யாணம் முடிஞ்ச உடனே வந்து மனுஷன் பேரை போட்டு வருதோ தெரியா, முருகன் நிப்பாட்டி போட்டு.
ஐயோ! ஐயோ!
வருட ஆரம்பத்தில் உள்ளூராட்சி தேர்தல், அமைச்சர் விஜித ஹீரோ சொல்லிட்டேன்.
ம். சொல்லிட்டார் ஹீரோ.
உள்ளூராட்சி அடுத்த தேர்தல் துவக்கம். சரி.
ம்.
பதுளையில் பஸ் விபத்து, யாழ் மாணவன் மரணம்.
ஆ.
போனவனாம் கணித பிரிவு மாணவன்.
கடவுளே! ஆ.
அநியாயமா என்ன செய்யற? இந்த தயவு செய்து இந்த பஸ்காரர் கொஞ்சம் யோசிங்கப்பா.
பதுளைண்டா ஊவா வேலை சபோட என்ன யூனிவர்சிட்டி தெரியல.
ஓ, யோசிக்கணும் பஸ்காரர். உங்களை நம்பி எத்தனை உயிரை பாதுகாரு உங்களோட விசர் ஓட்டங்களுக்கு இல்லையே. அப்படிதான் கோபம் வருது எனக்கு இல்லையே.
ம் ம் ம்.
அந்த ஓட்டங்களுக்காக ஸ்டைல்லி ஓடி எவ்வளோ உயிர் வளன்னு.
வாண்ட மற்ற இந்த மழை டைம்
மற்ற இப்போ டிரைவிங்லேயே ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த போன முன்னுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சு பூட்டி வச்சுக்கிறாங்க ஆட்டோவில்.
அதெல்லாம் கொஞ்சம் ஆபத்தா இருக்கும். ஓ!
டிரைவருக்கு முன்னால் கிடந்தால் அதை இல்லை பாப்பானவள்.
என்னண்டு?
அதுக்கு ஒரு ஒரு தடை விதிக்கணும் இல்லையே.
ம் ம்.
ஒரு கிட்டடியில் பேர முதுக்கு தடை. இந்த ஸ்டாண்டு விற்கிறதும் பிரச்சனை இல்லையே.
ம் ம்.
அதில் முன்னுக்கு போட்டுட்டு அதை பார்த்து ஓடுறது.
மற்றது இப்போ அந்த கூகுள் மேப்புகளெல்லாம் வந்துட்டு அதுகளில் தானே பார்க்குறாங்களே இப்போ.
ஓ, அதோட பார்த்து அதோட பார்த்துன்னு
இப்போ அதெல்லாம் அதெல்லாம் இருக்குது. இப்போ முருகன் ஒரு காரக்கிற பண்ணிச்சேன்னு சொன்னால் என்னடா இதில் இருக்காண்டு குத்தி உடைக்கிறது தெரியாது.
துடைக்கிறது தெரியா.
ம்.
புதுக்குடியிருப்பு வயல்வெளியில் இளம் குடும்பஸ்தர் நேற்று சடலமாக மீட்பு. அங்கே வேலைக்கு போனவருக்கு ஏதோ மழையும் தானே, இந்த ஊசி போட்ட போகிறதான் ஆக்கள் சாகுதுன்னு கதைக்கிறாங்க. உண்மையோடா
சில நேரம் தெரியல. என்னென்னா அந்த கொரோனா ம் இருக்கலாம்.
கொரோனா ஊசி தாக்கங்கள் இருக்குன்னு சொல்லி என்ன டொப்பு டொப்புன்னு விழுகிறாங்களே. என்ன புரோயிலர் கோழிகள் நோயில் வந்து விழுந்து செத்த மாதிரி ஒன்றும் தெரியல.
ம். ஆறு சாராங்கள் இருக்கிறாங்கன்னு விளங்குது இல்லை.
விசாக்கு அனுமதி கோரி போராட முயன்றதால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்கு அருகில் பதட்டம்.
ஆ.
அரசியல் ரீதியாகவும் வேறு காரணங்களாலும் வடக்கில் சில கிராமங்கள் புறக்கணிப்பு, அவற்றை அடையாளம் கண்டு முன்னேற்ற வேண்டும்.
ம்.
வடக்கு ஆளுநர் ஐயா சொல்லுகிறார், வேதநாயகம் ஐயா சொல்றார்.
வேணாயமா சொல்லிட்டார். ம்.
இதெல்லாம் அந்த விளையாட்டுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு உடனே கண்டுபிடிச்சு அதை செய்யணும்னு சொல்றார்.
ம். வில்லேஜுக்குள்ளெல்லாம் இறங்கிட்டார்.
இறங்கிட்டு இந்தியாவுடன் கைச்சாத்திட்ட ஒப்பந்தத்தை அமலாக்குக அனுரவிடம் ரணில் கோரிக்கை.
ம். ஆ.
ரணில் என்ன செய்தவர் இவ்வளவு நாளும் இல்லை?
அக்ரிமெண்ட்டுகள் கணக்க போட்டு போயிருக்கா போல இருக்குது. அதை இன்னும் செய்ய வேண்டி கிடக்கு போல இருக்குது. அப்ப
அந்த காலத்திலிருந்து போட்டது தாங்கள் ஒவ்வொருத்தரும் மாதிரி செய்கிறீங்களே, வந்து போன புறம் மற்றவனை சொல்றது.
ஆ அப்படி. ஆ.
மற்றவனுக்கு தெரியும் தானே இப்போ வந்தவனுக்கு செய்ய.
ம்.
அதானே நான் மக்கள் ஆணை கொடுத்துருக்கு, நாங்கள் செய்வோம். என்ன இப்போ இருந்தோன்னு தான் சொல்கிறோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
சந்திரிகா அம்மையார் இருந்தோண்டோ பிரச்சனை தீர்த்து இருக்கலாம் அந்த இடம் விட்டுட்டு இப்போ சொல்லி என்ன பிரிவு?
பிரயோசனம். இவ்வளோ உயிர்கள் போனது அப்புறம் பிரயோசனம் இல்லையே.
அந்த நேரம் செய்த நீங்களோ எவ்வளோ உயிர்கள், எவ்வளோ உயிர், அவ்வளோ பாவம் அவைக்கு தான் செய்யுது இல்லையே?
ம். அநியாயம் தானே எல்லாரும்.
சும்மா அநியாயமா.
ம்.
சரி, இலங்கைக்கு 333 மில்லியன் நிதி உதவி கிடைக்க போகுது.
ஆ.
IMF உடன் மூன்றாவது மீளாய்வு கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறாங்க.
3வது மூலாய்வு கூட்டத்தில் சொல்லிட்டாங்க. காசு கொடுத்துருக்காங்க. இதுக்கு தான் ஒரு ஆள் போட்டிருந்தது என்னன்னு சொன்னால், அரசாங்கம் பழைய அரசாங்கம் காரணத்து பிறகு எல்லாமே நின்று பண்ற மாதிரி காய்ச்சவங்க இல்லை. இப்போ அந்த உதவி கொடுத்துருக்காங்க.
எல்லாம் கொடுக்குறாங்களே, எல்லாம் அதெல்லாம் நடந்துட்டாங்க. பெட்ரோல் நின்றும் பெரையில போகிறீர்கள், கேஸ் நின்றும் பெரையில போகிறீர்கள், வெட்டிக்கும் கேஸ் திரும்போம்னு சொன்னாங்க.
என்னெல்லாம் சொன்னாங்க.
அடுப்பெல்லாம் வெட்டிக்குமெண்டு.
சிலிண்டருக்கு போராடி சிலிண்டர் இல்லைன்னாங்க.
சிலிண்டரை தூக்கி எறிஞ்சு விட்டு போட்டேன். அவர் இப்போ வெளிநாட்டுக்கு போட்டேன், வேண்டாம் அவனை கொண்டு போ.
ம்.
எவ்வித நெருக்கடியும் கட்சிக்குள் இல்லை.
சஜித். அதை நான் கதைக்க வேற.
இது கதையை கதைக்கவே விருப்பம் இல்லை எனக்கு.
ம்.
என்ன பிரிவினைவாதத்தை ஊக்குவிக்கும் புலம்பெயர் அமைப்புகள் அவதானத்துடன் செயற்படுமாறு சுட்டிக்காட்டு.
ம். ம். ம்.
சரியோ?
ஆ ஆ ஆ.
புலம்பெயர் அமைப்புகள் செய்யணும். புலம்பெயர் அமைப்பு வேண்டாம், புலம்பெயர் எல்லாரும் இல்லை, ஏதோ அமைப்புகள் ஏதோ இருக்குது.
என்னது இது? வடக்கு இனவாதம்.
வடக்கு மக்கள் இனவாதம் பிரிவினைவாதத்தை முடிவுக்கு கொண்டு வந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்துள்ளனர்.
ம்.
பிரிவினைவாதத்தை போஷிக்கும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் நோக்கங்களுக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா செயல்படக்கூடாது என தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமஸ் அது அன்றைக்கு சொன்னவில்லை, புலம்பெயர் தமிழர்கிட்ட கதை ஒன்றும் கேட்க வேண்டாம் என்று சொன்னோண்டு இதுக்குத்தான்
ஆ ஆ ஆ. பிரிவினைகளே இல்லாம ஒற்றுமையா இருக்கிற மாதிரி எல்லாம் செய்தா நல்ல என்ன?
ஒற்றுமையாக இருக்கிற செய்தான் எல்லாம் தான் அப்படித்தானே செய்வீங்க பேருந்து என்ன ஏதோ இதெல்லாம் ஆல்ரெடி உள்ள ரிப்போர்ட்லாம் நடந்து கொண்டு இருக்காரு அரசாங்கம், நீ ஒன்றும் ஜோசியாது சரியோ?
ம். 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 ஆ எல்லாம் சரியா வரும்.
கொஞ்சம் நாளே பார்ப்பேன், ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஆக கொழும்புல பஸ்ஸில் புக் பண்ண வேண்டிய நாங்கள் நார்மல் பஸ்ஸிலாம் போகணும், சிடிபிலாம் நிறைய போகணும், காசு குறைவு.
ம். எடுத்துட்டு போக வேண்டியா. ம். ம். ம்.
பேண்ட் இங்கே விளையாட்டு செய்தி என்ன பேண்ட் வாத்தியை போட்டு சாம்பியன் கிண்ணத்தை சுவீகரித்தது உடுப்பிட்டி மகளிர் கல்லூரி.
ம்.
ஆட்டி 18வது IPL அடுத்த ஆண்டு மார்ச்சில் IPL நடக்க போகுது.
வாழ்த்துக்களா. ம்.
என்ன இந்தியாவில் பும்ரா உலகின் சிறந்த பந்து வீச்சாளர், மலிங்க ஸ்டார்க் போலாரம்.
தொடங்க போதும். ம். ஆ.
பாரு, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? இதான் புலிக்கு பிறந்தது.
ம்.
200 நான் பயந்து போனேன், அது வேறு.
<laughs> அது சரி. ஆ.
297 ரன் விளாசிய சேவாக்கின் மகன், சேவாக்கின் மகன் அதுதான் அப்படி சொல்லியிருக்காங்க.
அந்த ம்.
என்ன பாத்தி அவரும் விளையாடுறாரு.
ம். ம். ம்.
என்ன சேவாக்கு நல்ல விளையாட்டு.
ம். ம்.
நான் வந்து இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்டு.
ஆ ஆ ஆ.
ஓ, நாங்களும் அவர் விளையாடுற காலத்துல எல்லாம் முன்னுக்கு இருந்து பார்க்குறார்கள்.
நீங்கள் இப்போ இல்லாம நான் இந்த இலங்கை டீமுக்கு சப்போர்ட் எப்போ பண்ணுவேன்டா, எங்கண்ட தமிழ் பொடிகள் அந்த டீமில் போய் உலகக்கிண்ண போட்டியில் எப்போ விளையாடுறாங்களோ அன்றையிலேருந்து நான் சிலோன் ஸ்ரீலங்கா சப்போர்ட், அது மட்டும் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
<laughs> ஆ. அது மட்டும் ஐயா. ம், ம்.
எங்கண்ட பொடிகள் விளையாடுறோம் இல்லையே?
ம். ஏதோ கேட்குறார்கள் பார்த்து ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ஓ ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
முட்டை எங்கண்ட யாழ்ப்பாணத்தில் எத்தனை பொடிகள் இருக்கிறாங்க, எத்தனை கெட்டிக்காரர் இருக்கிறாங்க.
அது சரி. உண்மைதான்.
அந்த உலக கிண்ணங்களை விளையாடுறவங்களை விட ஆஸ்திரேலியாவோ அவங்க இவங்களை விட எல்லாம் கெட்டிக்காரர் இருக்கிறாங்க.
ம். முதல்ல எனக்கு ஒரு கதை கேள்விப்பட்டேன் நான். முதல்ல அந்த எங்கண்ட போராட்ட காலத்துல, இங்க எங்கண்ட ஆக்கள் வந்து ஒரு டீம் ஆகி வாங்க விளையாடலாம்னு சொல்லி ஏதோ இலங்கை அணிய கேட்டுதாங்கன்னு சொல்லி என்ற ஒரு கதை ஒன்று நான் கேள்விப்பட்டேன்.
விளையாடுதான் கேட்டுதான் கேட்டால் எங்களை பொடிகள் அடிச்சுடுவாங்க.
<laughs> திறமையான ஆட்கள் இருக்கிறாங்களா என்ன?
திறமையான ஆட்கள் இருக்கிறாங்க, சும்மாவே எங்கண்டையாக்கள்.
ம்.
முட்டை விலை மீண்டும் அதிகரிப்பு.
முட்டை கொஞ்சம் பிரச்சனை தான் போகுது.
பிரச்சனை 40 ரூபாக்கு வந்துட்டு சரியோ.
ம்.
இஞ்சால பெரிய அதிபர் விண்ணப்பம். இஞ்சால என்ன நடக்கு, சங்குநாதம் வேண்டாமே, நான் அதை எடுத்து வைப்போம்.
ம்.
இப்போ அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் உள்ளூராட்சி தேர்தல், அதை சொல்லிட்ட முதல் அஸ்வெசும கொடுப்பனவு டிசம்பர் 2 வரை விண்ணப்பிக்கலாம்.
ம்.
ஆக்களை விண்ணப்பிக்க சொல்லியிருக்கும் பொதுமக்கள் விண்ணப்பிக்க தவறுனாக்களை எல்லாம் போய் விண்ணப்பிங்க.
ஆ. கட்டாயம் போய் போங்க.
என்ன அதை கொடுக்கணுமாம் என்ன அருகாங்கப்பா.
ம். ம்.
அந்த 70க்கு மேற்பட்ட ஆக்களை வந்து 2000 இப்போ 3000 ஆக்கிட்டு தெரியுமா?
ஆ.
ஓ 1000 கூட்டியிருக்கிறார்.
ஆ, ஆ.
அவர் எல்லாம் செய்கிற பார்ப்போம். ஆரம்பித்தது மூன்றாம் உலகப்போர்.
ம்.
எங்குடா உறுதிபட தெரிவித்தார் உக்ரைன் முன்னாள் தளபதி.
ம்ஹ்ம். ம்.
அதானி மீதான குற்றச்சாட்டு பின்னணியில் இருப்பது யார்? ரஷ்ய ஊடகம் பரபரப்பு தகவல்.
ம். ம்.
அங்கால பெரிய பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு, சும்மா இல்லைன்னு.
ம்.
புடின் மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம்.
இந்த அதானியின் பிரச்சனையை கொஞ்சம் நாங்கள் அலசி ஆராய்ஞ்சிட்டு உங்களுக்கு ஒரு பதிவு ஒன்று தாரோம்.
பார்த்து கொண்டு வருவோம்.
ம்.
புடின் மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம், ரஷ்யாவை சீண்டும் சுவீடு.
ம். ம், ம், ம்.
இந்த கணக்குகள் என்ன நாங்கள் படுற பாட்டு கிடக்கு.
அதானியோட ஒரு நாடே அதானி இந்த இது ரஷ்ய ஊடகம் ஒன்று அதை பற்றி ஏதோ அதானியோட பிரச்சனைன்னு சொல்லியிருக்குது.
பரபரப்பு தகவல் தெரிவிச்சு பார்ப்போம் என்ன. உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகின்றது, உடனடியாக இடமாற்றம் வழங்குக.
ம்.
மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளர் சுகாதார அமைச்சுக்கு கடிதம்.
<laughs> ம்.
அங்க பயப்படுவாங்க ஜனங்கள் வந்து தாவையில் செய்து கொடுங்களோன்னு என்னத்தை
அந்த ஒரு புள்ளையம்புறாள் செத்ததில்ல புள்ளையும் மகளும்.
அந்த தாயின் செய்யும் சித்தத்துக்காக அங்கே முதலும் இப்படி ஒரு பிரச்சனை வந்தது, அவருக்கும் பிரச்சனை வந்திருக்கும், ஏதோ தவறிட்டது.
ம், ம்.
இப்போ அடுத்த தடவை பிரச்சனை வருது.
ம்.
உண்மையே என்னன்று ஒன்று வெளியில வருது இல்லை என்ன.
ம்.
சரி, சொகுசு வாகனம் விபத்து, சகோதரர்கள் உயிரிழப்பு.
ம்.
இதுதான் நீ நடுக சொல்கிறேன், குடும்பமாக போகாதேங்க. பத்தியோ சகோதரர்கள் போயிருக்கிறாங்க, சொகுசு வாகனம் விபத்து, கடவுளே.
அந்த
மன்னாரில் தொடர் மழை, 7778 நபர்கள் பாதிப்பு.
நிறைய மழை பெய்திருக்கு அங்களுக்கு.
மழை பெய்யுது.
ம்.
கடற்தொழில் அமைச்சர் யாழ் போதனாவுக்கு விஜயம்.
எங்கண்ட ஐயா சந்திரசேகரன் ஐயா.
கடற்தொழில் ஐயா சந்திரசேகர். KKS நோக்கி பயணித்த ரயில் மோதி 2 வயது குழந்தை பலி.
குருநாகல் கல்முக பிரதேசத்தில் கொழும்பிலிருந்து வந்த ரயிலில் அந்த பிள்ளைய அந்த ரயில் கொஞ்சம் 2 மீட்டர் இடம் தானே ரோட்டுக்கும் வீட்டுக்கும். அப்போ அவே அந்த அடைப்பொண்டு அடைச்சி வச்சிருக்கிறோமா. ஆனால் இந்த வளர்ப்பு நாயை உண்டு அவ பிள்ளை கூட அவர் நாய்க்கு பின்னால் ஓடி இருக்குது. அப்போ அங்கே பக்கத்தில் நின்று அது ஒரு நாள் காப்பாற்று ஓடி வந்திருக்கா. அதுக்கு ரயில் அடிச்சு
என்னப்பா?
இந்த பிள்ளை நாயை பார்த்து ஓடி இருக்கு பாவம்.
பாதுகாப்பா இருக்கணும் என்ன? இல்ல இங்க வடக்கு மார்க்கமும் வந்து ஃபுல்லா திறந்த வெளி மாரி இருக்கு.
நாங்கள் நடுவே சொல்கிறோம் வடக்கு தான் திறந்த வழி தான், ஒற்று கண்டாயம் இல்லை, ஒற்று கடப்பும் இல்லை, நேரே போண்டியா
ம். கவனமா திரியுங்க. கவனம் சொல்லியாச்சு.
ஓப்பன் விசாவில் போண்டி வரும், கவனமாக இருக்கும்.
ம்.
என்ன செய்ய
ஏதோ யாழ்ப்பாணத்தில சில இடங்களுக்கு மற்றது அந்த ரயில்வே சட்டத்தில ஏதோ இருக்கு போல இருக்குது. பக்கத்து பக்கத்துல பக்கத்துல எல்லாம் வந்து அமைக்க இயலாது. விளங்குதா?
என்ன அமைக்கல?
இப்ப கிட்ட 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 வந்து இந்த பாதுகாப்பு கடவைகள் வந்து அமைக்கக்கூடாது.
ஓ கடவை, ஓ அவங்க ஓ அப்போ எல்லாத்துக்கும் அமைச்சு என்ன செய்கிற அவங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டால் ரயில்
ஒரு ஒரு டிஸ்டன்ஸ் வச்சிருக்காங்களாம். அப்ப வேலை எல்லாருக்கும் அப்ப எல்லாருக்கும் போட்டா, அத பூட்டுறதுக்கு ஒரு ஆள வைக்கணும்.
வருமானம். ஓ சம்பளங்கள் பிரச்சனைகள் இருக்குதானே.
அப்படிலாம் கணக்கு பிரச்சனைகள் சம்பளம் பிரச்சனை இருக்கு. நாங்களாம் என்ன நடந்தாலும் நாங்கள் கவனமா இருந்தா சரி.
நாங்கள் கவனமாக இருக்கணும். சரி, எல்லாத்துக்கும் நாங்கள் கவனமாக இருக்கணும்.
ம்.
யாழில் சட்டத்தரணி வீட்டில் மாயமான பணம் நகைகள், பணிப்பெண் உள்ளிட்ட இரு சந்தேக நபர்கள் கைது.
இது பார்த்தேன் நான் இந்த சம்பவம்.
நல்லூர் பகுதியில் என்ன நகைகளை பார்த்து எவ்வளோ அடுக்கி வச்சுக்கிறார் டாக்டர் டாக்டர் என்ன அவங்க கூட வந்துருக்கு.
ம். ம்.
அவள் பணிப்பெண் நைஸாக ட்ரிப் கொடுத்துட்டு பேசாந்திரம்.
ஆ, ஆ.
அப்போ வேலைக்கு ஆக்களை பிடிக்கிற அவ்வளோ பயம் என்ன?
ஓ! என்ன பாவம் நம்பி வேலை இருந்தா பணங்கள் அதுகள்ல என்ன ஆசைப்பட்டு என்னத்த காண போறீங்க?
ஓ ஓ நாம் இல்லை நம்பி வேலை சரி.
வாய வாட்டு கேட்டு பண்ணிட்டு இருக்கலாம். ம்.
சுண்டிக்குளம் பகுதியில் மாவீரர் நினைவேந்தல், வீதிக்கு வந்த முதலை. இது தெரியும் உனக்கு?
ஓ! கண்டனா, கண்டனா.
நல்லூர்ல முதல்ல வந்துடுது வெளியில.
ம், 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 ம்.
அந்த மூத்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துல அங்கால பின்னுக்கு இது கிடந்ததானே, இது கிடந்த மலைக்கு சுட சுடச்சி டீ எல்லாம் வருது பெரிய.
ம். எங்கள சுட சுட டீயும் வந்துட்டு போலக்கு. ம். ம்.
அதுக்கு பிஸ்கெட்டும்.
ம்.
பாரு இங்கே பேர் க்ரீம்
ம். <laughs> வேற விருப்பமான பிஸ்கெட்டா?
அதுக்காக சுவர் இருக்குன்னு சொல்லக்கூடாது முருகனுக்கு என்ன.
<laughs> ம்.
அப்போ அந்த வீதியில வந்து அதுக்குள்ளால வந்து அவங்களை பிடிச்சி கொடுத்துட்டாங்க. வனவிலங்கு அவங்கள்ட்ட கொடுத்தாச்சு.
கிளிநொச்சி வனவிலங்கு வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஓ ஓ வெளிநாட்டு சீரட்டுடன் இளைஞன் கைது.
ம். அதிகாரிகள்.
எது குடிக்க போறேன்? இன்னும் இது உனக்கு வடிவே இருக்கு கப்பு பத்தி கருப்பா இருக்கு, குடி குடி.
ம். ம். கருப்பா இருக்கா என்ன? ம்.
சரி, இந்தியாவில் செய்தி முடிச்சு.
முடிஞ்சது என்ன?
ஓ இந்தியாவில் இனி ஆசிய தலையங்கம் பார்க்கணும் தாங்களே.
ம்.
நம்ம சந்தி நாளத்தோட வர்றது நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடக்குது.
கட்டாயம் முக்கியமானது. ம்.
ஆசிய தலையங்கத்தை தான் நாங்கள் முக்கியமாக பார்க்குறோம். நாங்கள் என்ன அவதானிக்கிறோம்.
அவதானிக்கிறோம் நாங்கள்.
இதுலேயே அவ்வளோ சாரமும் ஆசிரியர் போட்டு விட்டுருவேன்.
ம்.
அறிஞர் கருத்து, அறிவு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது, ஆனால் அனுபவமே அதை உணர வைக்கிறது.
ம். கட்டாயம்.
அற்றுமை இல்லையே?
ம். அனுபவம் தான் முக்கியமான விஷயம்.
ஓ புரிய வைக்கிறது அனுபவம் தான் முக்கியம். சரியோ? அப்போது சந்திக்காதவர்கள் இப்போது சந்தித்தது ஏன்?
ம்.
ஏன்?
ஏன்?
ஏன் பார்ப்போம்.
பார்ப்போம் என்னண்டு. ம்.
பாண்டவர்களும் கௌரவர்களும் குருசேத்திரத்தில் போர் தொடுக்க ஆயத்தமாகுகின்றனர்.
ம்.
வேதவியாச திருடுதாட்டினனை சந்தித்து குருசேத்திரத்தில் நடக்கின்ற போரை பார்ப்பதற்கு கண் பார்வையை தர முடியும் என்கிறார்.
ம்.
அவருக்கு கண் தெரியாது தெரியுமா திருடாட்டினன்? இன்னே கொடுமை.
ம்.
திருடாட்டினனுக்கு கண் பார்வை இருந்திருந்தால் குருசேத்திர போருக்கே இடம் இருந்திருக்காது.
ஆ.
அப்ப அவருக்கு ஓ ஆக ஆள்வதற்கு இல்லாத பார்வை அழிவை பார்ப்பதற்கு வேண்டாம் என மறுத்து விடுகிற திருடாட்டினன்.
போரே இருந்திருக்காது. ம்.
முதல்ல எனக்கு வேண்டாம்.
<laughs>
இது இப்போது எதற்கென்று நீங்கள் கேட்கலாம், நாங்களும் கேட்கிறோம், நீங்களும் கேட்கிறீர்கள்.
கேட்கலாம். நாங்களும் கேட்கிறோம். <laughs>
ஓ காரணத்தோடு தான் சொல்றார் ஆசிரியர்.
காரணத்தோட தான். ம்.
மகிந்தவின் காலத்தில் மைத்திரியின் கோட்டாவின் ஏன் ரணில் விக்ரமசிங்கவன் ஆட்சி காலத்தில் போதெல்லாம் தமிழ் அரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்தியாவுக்கு வருமாறு பிரதமர் மோடி அழைத்தார். அவன் ஆட்சியிலே அழைச்சவர் மோடி, வாங்கோ வாங்கோ என்னுடைய கதை வரமாட்டோம், நாங்கள் என்ன கதைக்கிறோம் என்று எங்களை மறுத்தவை.
ஆ. ம். ம்.
அதை பற்றி தான் போடும்.
ம்.
இந்தியாவுக்கு வாருங்கள், அங்கு இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி பேசுவோம் என்று பிரதமர் மோடி கூறியிருந்தார்.
ம். ம்.
ஆனால் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொட்டுவிலும் அங்கு போக மறுத்து விட்டனர்.
ம். ம்.
நாங்க வர மாட்டோம்.
<laughs> ம்.
பிரதமர் மோடி அழைத்த போது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுக்கு சென்றிருந்தால் இந்தியா ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அதை நம்ம செய்யல.
கேட்கிறேன்.
அதுதான் வீட்டை அனுப்பிச்சிடும் மக்கள்.
<laughs> ம்.
பாருங்க நிலையே.
ம்.
இப்போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வெற்றி பெற்றுள்ளார். இன பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார்.
ம்.
அவரும் உறுதியாக தான் இருக்கிறார். அரசியல் அமைப்பின் மூலம் அதை அடைய முடியும் என்பது அவரின் நம்பிக்கை, அவற்றின் நம்பிக்கை.
மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு டிசிஷன் எடுத்து சொன்னாங்கன்னு சொன்னால், மக்களோட விருப்பம் தானே.
ஓ ஓ மகேசன் மக்கள் இது மகேசன் இது முடிவு
ஓ! தீர்வு. சரியா? ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் நினைச்சு கொண்டு இருக்கிற மாரி இந்த நாட்டில் நம்ம இப்ப இல்ல.
இல்லை.
சரியா? எங்களுடைய நினைப்புகள் வேற, அங்க இருக்கிற அரசியல்வாதிகளோட நினைப்பு வேற.
இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார்.
ம்.
அரசியலமைப்பின் மூலம் அடைய அவரின் நம்பிக்கை. அதே நேரம் பொது தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவை தமிழ் மக்கள் ஆதரித்துள்ளனர்.
ம்.
அது ஒரு பெரிய மாற்றம் தான் எங்களுக்கு. என்ன மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு போட் போட்டு அதை விட அதை யோசிச்சு ஏதோ கனவு காண்ற மாதிரியும் கிடக்குது இல்லையே?
இது இது நடந்ததா?
ஓ இல்லை, இவ்வளோ கால அரசியல்ல ஆறாவது ஜனாதிபதிக்கு நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிறோமோ, வாழ்த்து தெரிவிச்சோமோ?
ம். அதானே. நேற்று பிறந்த நாள் என்ன அவருக்கு?
நேற்று ஒரு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும்.
Late wishes.
ஓ நாங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு, ஓ எங்களுடைய தோழருக்கு எங்களுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும் சொல்ல
<laughs> நாங்கள் தனியா ஒரு இதொண்ட போட்டு விடுவோம் என்ன? சொட்டொண்டம் போடுவோம். ம். ம். நான் நேற்று நினைச்சேன்னா, உங்களுக்கு வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும் ஐயா. நல்லா இருக்கணும் நீங்க.
நல்லா இருக்கும்.
ம்.
அவர் தோகாய ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வாழும்.
ம்.
அப்ப அது என்ன, அப்ப அப்படி இருந்தாங்களோ, ஆனால் இப்ப இவரை விரும்பி இருக்கிறோம்.
ம்.
அப்ப என்ன காரணம்?
ஒரு காரணம் இருக்கு.
இருந்தும் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வெற்றி பெறுவதை இந்தியா விரும்பவில்லை. கூப்பிடும் அதை விரும்பவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு இந்தியாவின் ஆதரவு இருந்தது.
அதான் கூட்டமைப்பு சாரி, தமிழரசு கட்சியும் தமிழரசு கட்சியும் கேட்டுருக்காங்க.
இழுத்தது பின்னுக்கு. இது அனைவரும் அறிந்தது.
ம்.
நிலைமை இதுவாக இருக்கையில் அனுர தலைமையில் 100வது பாராளுமன்றத்தின் கன்னி 10வது பாராளுமன்றம், மன்னிக்கோணும், 100வது இல்லை 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நடைபெற்று ஜனாதிபதி அனுரவின் கொள்கை பிரகடன உரை இடம்பெற்ற கையோடு தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய தூதுவர் சந்தோஷ் ராவை அவசரமாக சந்திச்சேன்.
<laughs> ம், ம், ம். ம்.
இதுக்கு முதல்ல இவே போய் சந்திச்சு எங்களையாக்கள் ஓடி ஓடி போய் என்ன பிரச்சனை?
ம். ம், ம், ம். ம்.
சந்தித்தது மட்டுமல்ல, இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி ஜனாதிபதி அனுர எதுவும் பேசவில்லை என்று இந்திய தூதுவரிடம் முறையிட்டது.
ம்.
என்ன கதை? அதான் எங்களை ஆக்கள்
உலாலும் கூப்பிட்டு போகாமல் இப்ப ம்.
அவசரம் அவசரம் எல்லாம் அவசரம். ஆக இந்திய தூதுவரை சந்தித்ததன் மூலம் தமிழர் தரப்பு மீது ஜனாதிபதி அனுரவுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவதை இதன் நோக்கமன்றி வேறு எதுவும் அதற்குள் இருப்பதாக எனக்கு தெரியலன்னு ஆசிரியர் சொல்றேன்.
<laughs> தெரியல. ம். ம்.
ஆக அப்போது பிரதமர் மோடியை சந்தித்தால் இனப்பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்பதால் அந்த சந்திப்பு தவிர்க்கப்பட்டது. எப்படி விளையாட்டு மக்களே
<laughs> இல்ல, அண்ணாமலையும் இதை பற்றி காய்ச்சி கொண்டு வந்தார்.
கதைச்சு கொண்டு வந்தவர்.
அங்கத்திய பாஜக தமிழ் தமிழ் பனதா கட்சியின் தமிழக இணைப்பாளர் நினைக்கிறேன் அவர்.
ஓ, பாரதிய ஜனதா கட்சி. இப்போ அவர் பெரிய ஒரு இதுதான்
அண்ணாமலை அண்ணா ஆள் நல்ல அறிவான ஆள். அவரும் கூப்பிட்டு கொண்டு அவரும் ஏதோ இதுக்கான முன்னெடுப்புகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தவர்.
செய்தவர். ஆனால்
அவரோட சப்போர்ட் பண்ணினாங்களோ இன்னும் தெரியாது எங்களுக்கு. ஆனால் இப்படி ஒரு நகர்வுகள் நடந்து கொண்டிருந்தது.
நாங்கள் ஒன்றும் தெரியாது போயினும் பெறணும் பர வந்து கதைக்கணும்ன்றா தான் எங்களுக்கு தெரியும் இப்போது.
ம்.
ஆனால் ஆசிரியர் விளையாட்டு காட்டியிருக்கிறேன். இப்போது இந்தியாவை சந்திக்காவிட்டால் தீர்வு சாத்தியமாகிவிடும் என்பதால் இந்திய தூதுவரை நம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த 21ஆம் தேதி சந்தித்துள்ளனர்.
ம். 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 <laughs> ம், ம், ம்.
என்ன கொடுமை சரவணா! ஆம், இந்திய தூதுவருடனான தமிழ் எம்பிக்களின் அவசர சந்திப்பு ஜனாதிபதி அனுரவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தவே செய்யும்.
ம். ம்.
ஐயா மன்னிச்சு கொள்ளுங்கோ அனுர ஐயா தோழர்.
<laughs> ம்.
மக்கள் பாவம், மக்கள் உங்களுக்காக வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்.
இவர்கள கோபத்தை கொஞ்சம் தணிச்சு கொள்ளுங்க. நீங்கள் என்ன செய்யறது?
உங்களோட நகர்வுகள் எல்லாம் அப்படியே செய்து கொண்டு வருங்க.
நகர்வுகள் நல்லா இருக்கட்டும்.
ம்.
எங்களுக்கு ஒரு சரியான ஒரு முடிவை தரணும் நீங்கள் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
ம். ம்.
நம்பி உங்களுக்கு 4 சீட்டையும் தந்திருக்கிறோம் எங்களோட யாழ்ப்பாணத்திலேருந்து.
<laughs> ம்.
என்ன அதுக்கான நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்புகள் வீண் போகக்கூடாது.
இதுல என்ன கடைசியா ஒன்று எழுதியிருக்காரு தெரியுமா?
இதோ இந்தியாவை சந்திக்காவிட்டால் தீர்வு சாத்தியமாகி விடும்
இப்பொழுது இது வழியா கேளுங்கவா. ம்.
என்பதால் இந்திய தூதுவரை நம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த 21ஆம் தேதி சந்தித்துள்ளனர்.
ம். அப்ப எங்கண்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இப்ப எங்களுக்கு தீர்வு தேவைன்னு சொல்லாதான் தெரியுறாங்க போல. உள் மனசுக்கெல்லாம் அப்படி முட்டை கிடையாது இன்றைக்கு நம்ம போல விளங்குதா அவங்களுக்கு?
முட்டுக்கட்டையா தான் நிக்கணுமோ பாடுறா. அதுதானே.
ஐயா வடிவா ஏதோ வழி இருக்கிற போலக்கு இதுல உண்மையை போய் அவங்களுக்கு தெரியல,
எங்களுக்கு நாங்கள் இதைத்தான் பாதிப்போம். எங்களுக்கு இந்த ஆராய்வு தெரியாம எங்களுக்கு முன்னா வந்து குத்தரிக்கிறீங்களே எங்களை.
தெரியாது. <laughs> இதான் விளக்கம் எழுதியிருக்கிறார்.
இதுதான் விளக்கம், எங்கண்ட விளக்கம் இது.
ம். சரியா?
நீங்கள் எப்படி விளங்கிக் கொள்கிறீர்களோ மக்களை பார்த்துக் கொள்ளுங்கள்.
ம்.
சரி, தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.
தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். சக்தி செய்தி மாதிரி தான்.
சக்தி செய்தி மாதிரி.
அப்ப நாங்கள் விடைபெறுவோம்.
அப்ப இத்துடன் நிறைவேற்றிக் கொள்கிறோம்.
என்ன?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.